சொன்னா சொன்னா சொன்னா
மாப்பிள்ளை கபாலி எப்படி இருக்கிற?
நீ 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 எதுக்கு இங்க வந்தப்ப?
எப்படி
ஆ
அடிச்சு அசால்ட்டா வர்ற.
இருடா.
இங்க வந்து டேய் டேய் டேய்
தர முடியாது. ஓடுறா.
சொன்னா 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 எந்த சொன்ன ஆளை கணு. சொன்னா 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 ஐயோ என்னாச்சுன்னே தெரியலையே. சொன்னா வரே காணுமே. ஐயோ என்ன பண்ண மாதிரி ஏதாவது பண்ணிட்டாளுவளா? ஒண்ணுமே புரியலையே. உன் அக்காக்காரி ரொம்ப நல்லவன் நினைச்சனே, இவ்வளோ கொடூரமா மோசமானவன் இருப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லையே. சொர்ணா, ஐயோ சொர்ணா எங்க போனானே தெரியலையே. என்ன பண்ணி தொலைச்சாலுமே தெரியலையே. என்னையே இந்த சித்திரவதை பண்ணானா அவளை என்ன சித்திரவதை பண்ணானே தெரியலையே. இவ்வளோ நம்ம சும்மாவே விடக்கூடாது. இது என்ன பண்றது? தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் உன்கிட்ட இருந்து. நம்ம என்னதான் பண்ணினா தான் சொல்றது இல்லை. ஆளைய காணும், வீடு பூட்டு போட்டுலாம் இருக்கு.
மாப்பிள்ளை கபாலி எப்படி இருக்கிற?
நீ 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 எதுக்கு இங்க வந்தப்ப?
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு போட்டு வந்துட்டேன். ஆ,
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்? ஏன் என்னை போட்டு டார்ச்சர் பண்ற தேவையில்லாத வேலை? தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணாத, தயவு செய்து என்னை விட்டுன்ற. நான் ஆளை விட்டு என்னை தயவு செய்து என்னை ஏன் போட்டு இவ்வளோ சித்திரவதை பண்ற? தயவு செய்து.
அப்ப அப்புறமா நன்னை சோத்துல மொத்தம் எப்படி போட்டு சாச்சு வச்ச?
ஐயோ நான் செய்ய நான் செய்யவே இல்லை. நான் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்? நான் செய்யவே இல்லை, சத்தியமா சொல்றேன், நான் செய்யவே இல்லை. நான் எப்பயுமே யாரையும் அழிக்க நினைக்கவே மாட்டேன்.
சரி
நான்
சரி, இதுக்கு அவனை அடிச்ச?
யாரு நான் அடிச்சேன்? நான் யாருமே அடிக்கலையே.
நான் கண்ணால நான் பா
நான் யாரையுமே நான் அடிக்கல. நிஜமா சொன்னா கேளு, நான் அடிக்கவே இல்லை, யாரையுமே நான் அடிக்கல.
சரி சொல்லாத.
ஏன் அப்படி? நான் நிஜமா இல்லை, பொய் சொல்ல. நானு திருப்பி உட்காரவா?
உட்கார உட்கார.
ஏதோ பண்ணிட்டோன்னு பயமா இல்லை இருக்கு.
சொன்னா என்கிட்ட இருக்க, அவளை கொண்டுடுவேன்.
ஐயோ தயவு செய்து சொல்ற, காலை கூட பிடிக்கிறேன், அவளை கொல்றாத, தயவு செய்து சொன்னா கேளு, தயவு செய்து வேணாம் விட்டுரு அவளை.
நீ நான் கால் பிடிச்சிக்கின்னு, நான் ட்ரெஸ் பிடிச்சிக்கின்னு இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ தய நான் சொன்னா கேளு, தயவு செய்து.
இப்படியே ஒரு மாதிரி இப்படி சேசி. ஆ
அது என்னது சரோஜா, நான் சொன்னா கேளு. சொன்னா எதுவும் பண்ணிடாத, பாவம், அதுக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் நீ ஒரு சின்ன பூச்சி, அதுக்கு என்ன செய்யற ஏது செய்யறதுன்னே தெரியாது. சத்தியமா நான் அந்த மாதிரி தான் வச்சு பார்த்துட்டு இருக்கேன் வீட்டுல. நீ தேவையில்லாம எதுவும் பண்ணிடாத தயவு செய்து.
சரி, அவளுக்கு என்ன தெரியாத நான் சொல்றல.
ஐயோ
டேய் டேய் டேய்
சோத்துக்கு மொத்தம் எப்படி?
ஆ
அடிச்சு அசால்ட்டா வர்ற.
ஏண்டா உன் பொண்டாட்டி நான் ஒளிச்சு வச்சேன் சொன்னா.
இங்க வந்து
டேய் டேய்
எங்கடா டேய் இங்க அடிச்சிட்டு இருக்கா?
இல்லடா, நான் ஒண்ணுமே பண்ணலடா, நான் ஒண்ணுமே பண்ணல.
டேய் டேய் டேய்
டேய்
அப்பா பாடுடா, இருடா, டேய் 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 இருடா.
இங்க வாடா டேய்.
விடுடா,
ஏன்
நான் என்னடா பண்ண? ஒண்ணுமே பண்ணல. நீங்க
எங்கடா
நீ ஏன்
எப்படி என்ன சித்திரவதை பண்ணீங்க?
அடிச்சு நீ ஆட்டா வர?
அடிச்சாங்கடா?
நீங்க சித்திரவதை பண்ணீங்க.
அடிச்சு நீ
நான் அடிக்கவே இல்லை, நான்
ஏய் ஏய்
வர.
யாரையுமே அடிக்கவே இல்லை. நீங்க தானே சித்திரவதை தானே அடிச்சீங்க.
அடிக்கலையா?
நான் யாரும் அடிச்சேன்? நீங்க தானே கட்டி வச்சு.
ஏ விடுடா ராகுல், விடுடா ராகுல், விடுடா விடுடா விடுடா, போட்டு போட்டு விடுடா.
என்ன என்ன எங்களை அடிச்சு போட்டு வந்தானே கேட்டியா?
சரி சரி, நான் பேசுறேன் சும்மாடா.
ஆ சொல்லு. அடிச்சு போட்டு வந்தான் கேட்டியா?
என்ன கட்ச
என்ன எவ்வளோ சித்திரவதை பண்ணீங்க? நான் ஏதாவது உங்களை கேட்டேன் நானு? தங்கச்சி தாண்டா, ஏன்டா அவளை போட்டு சித்திரவதை பண்றீங்க?
சரண எங்க தங்கச்சி சரி சரி ஆசி, அவளுக்கு என்ன தெரியாது தானே நீ சொல்றதா?
ஆ
ஆ சோத்துல விஷம்
அவ சொத்தப்பெல்லாம் எழுதி வாங்கிட்ட.
டேய் சொத்து,
ஆ ஏண்டா
விஷம் போட தெரியும்.
டேய் சொத்துக்காண்டி இப்படி பண்ணாதீங்க. சொத்து கூட எனக்கு தேவையில்லடா. நான் சொத்து நான் இப்போ காசு பணத்துக்கு ஆசைப்படுறவன் கிடையாதுடா. நல்லா புரிஞ்சுக்கங்கடா.
டேய், அப்ப எங்களே அடிச்சு போட்டு வந்து ஏண்டா?
நீங்க டேய் உங்களை அடிச்சு போடுறது சொத்துக்காண்டி அடிச்சு, நீங்க சொத்து பணத்தை கூட நீங்களே வச்சுங்கடா.
ஆ உன்னை சும்மா விட மாட்டேன்டா இன்னைக்கு.
எனக்கு எதுவுமே வேணாம். டேய் டேய் சத்தியமா சொன்னா கேளுடா.
ஏய் மாப்பிள்ள,
ஏய்
ஏய் வாடா. டேய் டேய்
பேசக்கூடாது மாப்பிள்ள, பேசக்கூடாது மாப்பிள்ள,
ஓடுடா.
அடிக்காதீங்கடா,
இவனை
ஏ ராகுல் ஓடுடா.
அடிக்காதீங்க,
இவனை பேசக்கூடாது.
விடு விடு.
ஏய் அக்கா பாத்துக்கா.
ம் பேசக்கூடாது, பேச.
அடிக்காதீங்கடா, அடிக்க. உனக்கு என்ன பண்ணணும்? ஏன் அப்படி போட்டு சித்திரவதை பண்ண டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
இப்ப இப்ப
டேய் கொஞ்ச நேரம் இருங்கடா. உங்களுக்கு என்னடா இப்போ என்னடா பிடிக்கணும்?
நான் அமைதியா இருக்கேன், அக்காட்ட பேசுறேன்.
என்னடா என்ன பண்ண சரோஜா?
நான் அமைதியா இருக்கேன்.
சொல்லு சரோஜா.
அக்கா, எங்க அக்காவுக்கு சோத்துல விஷத்தை வச்சுட்டு நீ சொத்தமெல்லாம் எழுதி வாங்க வந்துருக்கிறியா?
ஐயோ நான் சோத்துல விஷம் வைக்கல உன் சொத்து.
ஆ ஏய் தெரியும்டா இல்லாம எனக்கு.
டேய் நான் சொத்துக்காண்டிலாம் ஆசைப்படுறோம்லடா.
ஏய் நீ அதுக்காண்டா, நீ நீ அதுக்காண்டா ஆசைப்படுற.
நான் உன் சொத்துக்காக உன் சொத்து எப்பயாவது கேட்டிருப்பேன், காசு பண்ணாத கேட்டிருப்பேனா?
உன் மூஞ்ச பார்த்தா தெரியல.
ஐயோ நான் நான் சொத்துக்கு ஆசைப்படலடா, தயவு செய்து.
ஏய்
அது சொன்னா தானே ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ணிருச்சு.
அப்ப எதுக்கு எங்களை அடிச்சு போட்டு வந்தா?
டேய் டேய் என்ன எவ்வளோ சித்திரவதை பண்ணீங்க, எவ்வளோ கட்டி வச்சு அடிச்சுக்க
மச்சான் வேணாம் தெரியாதுடா. ஆ
தம்பி
நீங்க போறீங்க. எல்லாமே சொன்னா தானே பண்ண சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் ஏதாவது சொல்லாத.
ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க?
அந்த பிள்ளை கேட்டா உடனே சொல்லுது, நீ என்னடா இந்த பிள்ளைய சொல்ற?
டேய் அது ஒரு பைத்தியம்டா.
ஆ பைத்தியமா?
பைத்தியத்திட்டே போய் என்னை பத்தி.
டேய்
ஆமாண்டா பைத்தியனை பத்தி தெரியாதாடா உனக்கு? தெரிஞ்சுக்கிட்டே என்ன அப்படி பண்றீங்க?
நீ தான் எனக்கு பைத்தியமா தெரியற.
ஆமா நான் தான் பைத்தியம். எனக்கு சொத்து வேணும் சொத்து வேணும் நான் தெரியறேன், காசு வேணும் தெரிஞ்சிட்டு இருக்கேன்.
ஏய் உன் மூஞ்ச பார்த்தா தெரியுதுடா சொத்து.
ஏன்டா நீ போட்டு என்ன இப்படி சித்திரவதை பண்றீங்க? தயவுசெய்து இப்போ உங்களுக்கு என்னடா வேணும்?
ஆ
என்ன வேணும் ஆளை விடுங்கடா. எனக்கு சத்தியமா சொல்றேன், சொர்ணாவை எப்படியாவது கொடுத்துருக்கடா தயவுசெய்து. ஏன்டா அது சொத்து தான்டா, எல்லாத்தையும் நான் கூட ஒப்படைச்சிருந்தா உங்கள்கிட்ட போதுமாடா?
சொன்னா தர முடியாது.
ಅವೆಲ್ಲ ಕತೆ ನಡಿಕಾದ್ರ கபாலி சொன்ன என்கிட்ட நாள் கொந்துடுவேன்.
சரோஜா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காது சரோஜா. சொல்றது கேட்டா உனக்கு சொத்து தானே? நான் இருக்கிற சொத்து கூட நான் செய்தி ஏத்துறேன்.
நான் சொன்னா தர முடியாது.
டேய் டேய் டேய்.
ஓடுறா.